அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Mass Multimedia சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தீராத பிரச்சனைகளையும் நொடியில தீர்த்து வைக்கக்கூடியவங்க நம்மளுடைய துலாம் ராசியில பிறந்தவங்க. இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, குறிப்பா இந்த வாரத்துல அவங்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகளானது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, அவங்களோட குடும்பம், உத்தியோகம், தொழில் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு எப்படி சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு நட்சத்திர ரீதியாகவும் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் காத்திருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் விரிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. நீதி நேர்மையுடன் வாழ்க்கை நடத்த விரும்பக்கூடியவங்க இந்த ராசியில பிறந்தவங்க. இவங்கிட்ட நம்பவே முடியாத நிறைய நல்ல குணங்கள் இருக்குங்க. இவங்களோட அற்புதமான குணநலன்கள் ரொம்பவும் விசேஷமானதாகவும் சொல்லப்படுது. துலாம் அப்படிங்கிறது காற்று ராசிங்க. அதாவது காற்று போலவே எல்லாரிடத்திலுமே தன்மையாக பழக்கக்கூடியவங்க இந்த ராசியில பிறந்தவங்க. அடுத்தவங்க ஒருத்தர் துன்பத்துல இருந்தாங்க அப்படின்னா தாங்கிக் கொள்ள மாட்டாங்க. ஏழை பணக்காரன் அப்படிங்கிற வித்தியாசமானது பார்க்கவே மாட்டாங்க. துளி கூட யூகா குணம் இல்லாதவங்க, அகம்பாவம் ஆணவம் இல்லாதவங்க இந்த ராசியில பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இவங்ககிட்ட உள்ள ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இவங்களோட பேச்சு திறந்தாங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் கூட அதை அசால்ட்டாக தீர்த்துருவாங்க. யாராவது ரெண்டு பேர்த்துக்கு சமரசம் செய்ய வேணும் அப்படின்னா துலாம் ராசிக்காரரை அழைத்தாலே போதுங்க, பிரிந்த எதிரிகளுக்கு கூட ஒன்று சேர்த்துருவாங்க. மேலுமே இவங்க எந்த நேரமுமே சுறுசுறுப்பாகவே இருப்பாங்க. எப்போதுமே சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரவங்க இந்த ராசியில பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். பாசிட்டிவ் விஷயங்களை பேசுவங்களை கண்டாவே இவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்குமா. யாராவது அபசகமாக பேசினால், துர்வார்த்தைகளை கொட்டினாலே அவர்களிடமிருந்து விலகி விடுவாங்க. அனைவரையுமே கவர்ந்திழுக்கும் ஒரு அற்புதமான தோற்றமுடையவங்க. அழகான தோற்றத்தை போலவே இவங்களோட பேச்சிலும் மென்மையை கொண்டிருப்பாங்க. இவ்வளவு நல்ல குணங்கள் படைத்த நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, குறிப்பா இந்த ஏழு நாட்கள் அவங்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பண வசதி நல்லபடியாக இருக்கும் இந்த டைம்ல பார்த்தீங்களா. இவங்களுக்கு செலவுகள் பார்த்தீங்களா கட்டுக்குள்ள இருக்கும். குடும்பத்தில் எப்போதுமே மகிழ்ச்சியான ஒரு நிலையானது காணப்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகள் அல்லது பெண்ணோட திருமண விஷயத்துல இந்த வாரம் பார்த்தீங்களா ஈடுபட வேண்டாம். வாரத்தோட பிற்பகுதியில் கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்களா சிறிய அளவில் கருத்து வேறுபாடானது ஏற்படக்கூடும். ஸோ நீங்கள் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பார்த்தீங்களா அலுவலகத்தில் பணிச்சுமையானது அதிகரிப்பதனால உடல் அசதியும் மனதில் சோர்வும் கூட உண்டாகும். ஆனாலும் கூட சக பணியாளர்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு சோர்ந்த மனதுக்கு ஆறுதலாக இருக்கும்.
வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூட நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். கடையை விரிவுபடுத்துவதற்கான எண்ணம் இருந்தால் இந்த வாரம் அதற்கான முயற்சிகளை கூட நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். மேலுமே குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனைகள் எதுவுமே ஏற்பட வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுனால மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையே இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வானது இந்த டைம்ல கிடைக்க நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கு. மேலுமே நீங்கள் தினமுமே காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி ஏதாவது ஒரு பாடலை நீங்கள் பாராயணம் செஞ்சு வழிபடுவதனால உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்கும். மேலுமே நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே யோகமாக அலை அமைய நீங்கள் அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது ரொம்பவும் சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். மேலுமே துலாம் ராசியில பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உயர்வான பலன்களானது நிறைய கிடைக்கும். சில இடங்கள்ல வேலையில சுமையாக இருக்கும், சில இடங்கள்ல இனிமையாக கூட இருக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா பதவி மாற்றம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புமே உங்களுக்கு காத்திருக்கு. ஆனால் கூட நீங்க எதிர்பார்த்த ஒரு காரியம் தடையில்லாமல் நடக்கும். வியாபாரத்துல விற்பனை அதிகரித்து தாராளமான பணவரவானது உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மேலுமே நீங்க தொழிலை விரிவுபடுத்த தகுந்த நேரமாகவும் இது சொல்லப்படுது. குடும்பத்துல இருந்து வந்த மன சங்கடங்கள் அனைத்துமே விலகக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகவும், குழந்தைகளால சிரமங்களானது வரக்கூடிய ஒரு வாரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்துல பார்த்தோம் அப்படின்னா அலுவலகத்துல சுமூகமான சூழ்நிலையானது இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கூட ஏற்பட வாய்ப்புகள் அது இந்த டைம்ல உங்களுக்கு தாமதமாகறதுக்கான ஒரு காலமா அமைஞ்சிருக்கு. மேலுமே வியாபாரத்துல விற்பனை அதிகரித்து அதனால லாபமும் கூட பெருகும். தொழிலுக்கான புதிய வாய்ப்புகளை தேடும் நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்துல மனக்குழப்பங்கள் தீர்ந்து குடும்பம் கலகலப்பாக ஒரு இருக்கும். மேலுமே குழந்தைகளால மன அமைதியானது உங்களுக்கு ஏற்படும். பெரியவங்களோட ஆசையானது உங்களுக்கு முழுமையாக இந்த டைம்ல கிடைக்கும். பணம் பார்த்தீங்களா, குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிப்பதில் ஆர்வம் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் உங்களோட திறமையை வெளிப்படுத்தி செல்வாக்குமே கூட அதனால் பெருமையும் கூட அடையக்கூடிய அற்புதமான வாரமாகவும், புதிய முதலீடுகள் நீங்கள் மிக நிதானமாக இருங்கிறது ரொம்பவும் சிறப்பு. அதே மாதிரி கவனமாக இருங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. சந்திரனோட இடப்பெயர்ச்சி பார்த்தீங்களா, நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொடு கொடுக்க போகுது. சனி ஐந்தில் இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு செய்யும் வாய்ப்பானது உங்களுக்கு இந்த டைம்ல ஏற்படும். மேலுமே உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர நீங்கள் குலதெய்வ வழிபாடு வாரத்திற்கு ஒரு முறை அல்லது மாதத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இந்த மாதிரி எல்லாம் செய்யும்போது உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே கூட குறைய ஆரம்பிக்கும்.
மேலுமே நீங்கள் ஒரு சில விஷயத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்க வேணும். கடை வரவு செலவுகளை கவனமாக எழுத வேண்டும். புதிய முதலீடுகளை நிதானமாக செயல்படுத்துறது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே துலாம் ராசிக்காரர்கள் தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாத்துலேயுமே உயர்வுக்காக நீங்கள் முக்கியமாக ரொம்பவும் உழைக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்குது. பண விஷயத்தில் மிகவும் பக்குவமாக இருக்க வேணும். மேலுமே பெரியவங்களோட ஆசி அன்பானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நீங்கள் எப்போதுமே பெருமாள் வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். தினமுமே வீட்டு பூஜை அறையில் பெண்களை பொறுத்த வரைக்குமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நீங்கள் தீபம் ஏற்றி ஏதாவது ஒரு பாடலை நீங்கள் பாராயணம் செஞ்சு வழிபடுவதனால உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்களா நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பல வழிகளிலுமே ஏற்பட்ட தொல்லைகளானது குறைய ஆரம்பிக்கும். ஆனால் கூட எந்த ஒரு வேலையிலுமே நீங்கள் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவும் நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்தினா இந்த வாரம் உங்களுக்கு யோகமான வாரமாக அமையும். திடீர்னு இடமாற்றம் ஏற்பட்டால் கூட அதன் மூலம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் எல்லாமே உண்டாக ஆரம்பிக்கும். மேலுமே வீண் செலவுகள் உங்களுக்கு இந்த டைம்ல அதிகமாகவே இருக்கும். தொழில் வியாபாரத்தில் மெத்தமான போக்கு காணப்பட்டா கூட குருவோட சஞ்சாரத்தினால தேவையான பண வரத்துமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேலுமே உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சல் காரியங்களில் இழுபறி அப்படிங்கிற ஒரு நிலைமையை கூட இந்த டைம்ல காணக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் உங்களுடைய பேச்சை குறைப்பது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய துலாம் ராசிக்கார நண்பர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். உங்களுடைய வாயால் தான் உங்களுக்கு பல பிரச்சனைகளுமே வர ஆரம்பிக்குது. ஸோ நீங்கள் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே சுமூகமான நிலையானது உங்களுக்கு ஏற்படும். குழந்தைகள் பற்றிய கவலையானது இந்த டைம்ல உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்ல ஒரு விஷயமாக சொல்லப்படுது. தாய் தந்தையோட உடல் நிலையிலும் சரிங்க கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்தக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீண்ட நாளாகவே இருந்து வந்த தொல்லைகள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்குமே வீண் செலவுகள் கூட உண்டாக வாய்ப்பு இருக்கு. வாக்கு கொடுப்பதற்கு முன்னாடி பல முறை நீங்க யோசித்து கொடுப்பது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே பணவரத்து நீங்க எதிர்பார்ப்பது போல இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில மெத்தான போக்கானது ஏற்படாம தீவிர கவனமோடு நீங்க படித்தால், ஒரு மனதோடு மட்டும் நீங்க படித்தால் மட்டுமே உங்களுக்கு நல்ல எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கும். மேலுமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே துலாம் ராசி நண்பர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் தான் அமைஞ்சிருக்கு. இருந்தால் கூட ஒரு சில விஷயத்துல நீங்க கவனமா இருந்தால் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். மேலுமே இந்த வாரத்துல நீங்க அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இது எல்லாமே செய்வது உங்களுக்கு பல அதிசயங்களை கொடுக்கும். மேலுமே ஜோதிடத்துல சொல்லப்படும் ராசி தான் நம்மளுடைய துலாம் ராசி. ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. இந்த ராசியோட அதிபதி பார்த்தீங்களா இன்பங்களுக்கு காரகனான சுக்கிர பகவானே இருக்கிறாரு. துலாம் ராசி பார்த்தீங்களா சுக்கிர பகவானின் ஆட்சி வீடு அப்படிங்கிறதுனால இந்த ராசியில பிறக்கும் நபர்களோட ஓரளவுக்கு வசதி படைத்த குடும்பமாகவே இருக்கும். இந்த ராசியில பிறந்த ஆண் மற்றும் பெண்கள் நல்ல ஒரு தோற்றப்பொலிவோடு அடுத்தவங்களை கவர்ந்திருக்கும் கவர்ச்சி தன்மையை கொண்டிருக்கக்கூடியவங்க. இத்தகைய துலாம் ராசினர் அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க தங்களோட வாழ்வில் நல்ல ஒரு பலன்கள் ஏற்பட வெள்ளிக்கிழமைகள் தோறுமே வீட்டில் லட்சுமி மற்றும் குபேரரோட படங்களுக்கு முன்னாடி சிறிது கற்கண்டுகளை நைவேத்தியமாக வைத்து தூபங்கள் கொளுத்தி லட்சுமி குபேரர் மந்திரங்களை நூற்றி எட்டு முறை துதித்து வணங்குறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். மேலுமே நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்குமே தான தர்மங்கள் செய்வது உங்களுக்கு பல அதிசயங்களை உங்களோட வாழ்க்கையில சேர்க்கும். நீங்கள் எப்போதுமே செல்வ செழிப்போடு வாழவும் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழவும் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். All views, thank you.